பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு தமிழகத்தில் அனைத்து சிவன் மற்றும் முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் 6 அடி உயரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். பங்குனி உத்திர நாளை முன்னிட்டு அதிகாலை 5 மணிக்கு கோபூஜை நடைபெற்றது. அடுத்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து வருகிறார். பங்குனி உத்திர நாளில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற அண்டை மாவட்ட மக்கள் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே கூட்டம் கூட்டமாய் வந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி சிறப்பு அலங்காரத்தில் உள்ள மூலவர் பெருமானையும் புஷ்ப அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் கல்யாண கோலத்தில் உற்சவர் முருகப்பெருமான் தரிசித்து செல்கின்றனர். ஆலயம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிவதால் அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க ஸ்ரீபெரும்புதூர் உட்கோட்ட காவல்துறை சார்பில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.